சுதந்திர தினத்தை கொண்டாடும் இத்திருநாளில் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் மிஸ்டர் தமிழ் ட்ராக் யூடியூப் சேனலின் வீர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்து இன்றுடன் 77 ஆண்டுகள் நிறைவுற்று 78ஆம் ஆண்டில் நாம் இருக்கின்றோம். ஆனாலும் ஒவ்வொரு சுதந்திர தினத்தின் போதும் நம் தேசிய கொடியை ஏற்றும் பொழுது வருகின்ற உணர்வு என்பது மெய் சிலிர்க்க வைக்கிறது. ஏனென்றால் நம் இந்தியா அப்படிப்பட்ட வரலாற்றை கொண்டுள்ளது. எவ்வளவு பேரின் ரத்தங்கள், தியாகங்கள், எத்தனை போர்கள், போராட்டங்களை கடந்து வந்துள்ளோம். இந்தியாவில் பொன் பொருள் என கொட்டி கிடந்த வளத்தை பார்த்து வணிகம் செய்ய வந்து நம் இந்தியாவையே காலனி ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு 1947ஆம் ஆண்டு August 15ஆம் தேதி நள்ளிரவில் சுதந்திரம் கிடைத்தது. உலகையே திரும்பி பார்க்கும் வகையில் மகாத்மா காந்தி அவர்களின் அகிம்சை வழி போராட்டம் நம் இந்திய சுதந்திரத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. சுதந்திரம் கிடைத்த அந்நாளில் ரேடியோவில் ஒலிபரப்பப்பட்ட நிமிடங்களை நினைத்து பாருங்கள். ஜெய்ஹிந்த் போராட்டங்களுடன் கண்ணீரும் கலந்திருக்கும். ஒவ்வொரு சுதந்திர தினத்தன்றும் வீர முழக்கமிட்டு போராடிய வீரர்களை நினைவு கூறுவது நாம் பெற்ற சுதந்திரத்தின் வரலாற்றை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இல்லை, அதனின் மூலம் வளமான எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்றுதான். சுதந்திர தினத்திற்கான குரல் வேற்றுமையின்றி ஒரே மனதாக ஒலித்தது. பாலின பாகுபாடின்றி பெண்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்த நாளில் அவர்களின் தியாகங்களை நினைவு கூர்ந்து நம் இந்தியாவை சிறந்த நாடாக உருவாக்க இளைஞர்கள் பாடுபட வேண்டும். கல்வி, பொருளாதாரம், உள்கட்டமைப்பு அனைத்திலும் உலக நாடுகள் நம்மை திரும்பி பார்க்கும் வகையை மாற்ற வேண்டும். அதற்கு இளைஞர்களாகிய நீங்கள் மனது வைக்க வேண்டும். வரலாற்றை போற்றுவது ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கத்தான். வரலாற்றிலிருந்து கற்றுக்கொண்டு ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க வேண்டும். இந்தியா என்பது பெயர் மட்டுமல்ல, பல்லாயிரம் கோடி மக்களின் உணர்வு, கலாச்சாரம், மொழி, ஒற்றுமை ஆகும். ஏழைகள் இல்லாத நாடு, அனைவருக்கும் கல்வி, கல்விக்கு ஏற்ற வேலை, உலக தரத்தில் கட்டமைப்புகள், சுத்தமான சுற்றுச்சூழல், சுகாதாரமான வாழ்க்கை, பசுமையான நாடு, பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்திருப்பதை உறுதி செய்ய இன்று நாம் உறுதியேற்போம். உலகமே உற்று நோக்கும் நம் இந்தியாவின் வளர்ச்சியில் நாமும் ஒரு பங்காய் இருந்து இன்னும் ஓர் சுதந்திரம் படைப்போம் என்று கூறி வணங்குவோம் நம் தேசிய கொடியை. ஜெய்ஹிந்த்.